Kumbakonam அருகே ஆடுதுறையில் அருள்மிகு ஶ்ரீ மாமரத்து மகா மாரியம்மன் ஆலயத்தில் ஆனி திருவிழாவை முன்னிட்டு தீமிதி திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகா ஆடுதுறை கச்சான்மேட்டு தெருவில் உள்ள அருள்மிகு ஶ்ரீ மாமரத்து மகா மாரியம்மன் ஆலயத்தில் ஆண்டுதோறும் ஆனி திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதுபோல இவ்வாண்டு இவ்விழா கடந்த இருபத்தி எட்டாம் தேதி காப்பு கட்டுதலுடன் நிகழ்ச்சி தொடங்கியது. தினமும் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. முக்கிய நிகழ்ச்சியான இன்று வீரசோழன் ஆற்றங்கரையில் இருந்து சக்தி கரகம், அக்னி கொப்பரை, பால்குடம் எடுத்து முக்கிய வீதி வழியாக ஊர்வலமாக வந்து ஆலயம் வந்தடைந்தது. தொடர்ந்து ஆலயம் முன்பு அமைக்கப்பட்டிருந்த தீமிதி திருவிழாவில் பத்து நாட்கள் விரதம் இருந்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பூக்குழியில் இறங்குதல் எனும் தீமிதி நிகழ்ச்சியில் பங்கேற்று தங்களது நேர்த்திக் கடனை நிறைவேற்றினார்கள். நடந்த தீமிதி திருவிழாவை காண சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் தீமிதி திருவிழாவில் கலந்து கொண்டனர். நாளை மஞ்சள் நீராட்டு விடையாற்றியுடன் இவ்வாண்டிற்கான ஆனி திருவிழா நிறைவு பெறுகிறது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை நாட்டாமைகள், பஞ்சாயத்துதாரர்கள் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், இளைஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.